ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி கோதுமை வச்சு சர்க்கரை இல்லாமல் நல்ல சூப்பராக சத்தான சாப்பிடும்போதே வாயில் கரைஞ்சி போகிற அளவுக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி வரத்துக்கு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் ப்ராசஸ் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்டியான கோதுமை மாவு பர்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பர்ஃபி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி மோல்டை ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேக் டின் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த பிளேட் இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பட்டர் பேப்பர் வச்சு பட்டர் பேப்பருக்கு மேலே நெய்யை க்ரீஸ் பண்ணி வச்சிடலாம். பேனில் அரை கப் நெய் ஊற்றிக்கலாம். இது நான் வீட்டில் காய்ச்சின நெய் தான். நெய் உருகின உடனே இதில் 1 கப் கோதுமை மாவு போட்டு நெய்லேயே கோதுமை மாவை நல்லா கலந்துட்டுக்கணும். ஆரம்பத்தில் கோதுமை மாவு நெய் எல்லாத்தையுமே நல்லா அப்சார்ப் பண்ணி காஞ்சது போல் இருக்கும். ஆனால் மிதமான சூட்டில் வச்சு கலந்துட கலந்துட கோதுமை மாவு நெய் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். கை விடாமல் கலந்துட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கோதுமை மாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நல்லா வறுப்பட்டு நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கோதுமை மாவு பாருங்கள், நெய்யை நல்லாவே ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு தண்ணியான கன்சிஸ்டன்சி போல் ஆயிருக்கு. இதை கண்டினியூஸாக மிதமான சூட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நான் அரை கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்திக்கிறேன். நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அரை கப்லேருந்து 3/4 கப் வரைக்கும் சேர்த்திக்கலாம். நான் நல்லா சுத்தமான வெல்லம் தான் சேர்த்திருக்கேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய்யும் கோதுமை மாவு இருக்கிற சூட்லேயே வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒன்று போல் கூடி வரும். ஃப்ளேமை ஆனில் வச்சு வெல்லம் போட்டு கலந்துட்டோம் அப்படின்னா கோதுமை மாவு ரொம்ப வறுப்பட்டு கரிஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோதுமை மாவு பர்ஃபி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடியாக இருக்குது. இதை ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் டின்னில் போட்டுடலாம். உதிரி உதிரியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
எல்லா மாவையும் இது போல் போட்டுட்டு ஸ்பேட்டுலா வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அமுத்தி விடணும். இது போல் அமுத்தி விட அமுத்தி விட இந்த மாவில் இருக்கிற சூட்லேயே ஸ்பேட்டுலாவும் வச்சு அமுத்தும் போது நல்ல ஹீட் ரிலீஸ் ஆகி நல்லா ஒன்று கூடி வரும். அப்போ தான் பர்ஃபி நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் செட் ஆகும். பர்ஃபி பாருங்கள், கரெக்டாக செட் ஆகிருக்கு. இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமும் முந்திரியும் மேலே நல்லா தூவி விட்டுட்டு இதை மறுபடியும் ஸ்பேட்லா வச்சு நல்லா அமுத்தி விட்டுறலாம் சூட்டோடவே. பர்ஃபியை இப்போ முழுமையாக ஆற விட்டுறலாம். நான் அரை மணி நேரம் ஆற விட்டுருக்கேன். நல்லா முழுமையாக ஆறி இருக்குது. பட்டர் பேப்பர் வச்சனால நல்லா ஈஸியாக டீமோல்டு பண்ண முடியும். பர்ஃபியை நான் உங்களுக்கு இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிருக்குன்னு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கோதுமை வச்சு சர்க்கரை இல்லாமல் வெல்லம் போட்டு நல்ல டேஸ்ட்டாக வாயில் கரையக்கூடிய அளவுக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.